அடுத்தபடியாக குமிழ்முனை புத்தக வண்டியினுடைய பொறுப்பாசிரியர் அன்பு தோழர் சைமன் அவர்களை வாழ்த்துரை வழங்க அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். புதுசா இருக்கும் குமிழ்முனை புத்தக வண்டி அப்படின்றது. அதை பத்தி எப்படியாவது இந்த மேடையில சொல்லிடணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான். ஏன்னா இந்த இடத்துக்கும் அந்த என்னோட வண்டிக்கும் பெரிய சம்பந்தம் இருக்கு. தினமும் இரவு 8 மணிக்கு இந்த விஓசி காலேஜ் கிட்ட ஒரு வண்டியில நிறைய புத்தகங்களோட உங்களுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன். நீங்க யாருனாலும் வந்து இலவசமா படிக்கலாம். கடந்த 150 நாட்களுக்கு மேலாக இதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம நிறைய சகோதர சகோதரிகள் வராங்க. மக்கள் மேல் நான் கொண்டுள்ள அன்பு தான். நிறைய மக்கள் அதை வந்து தங்களோட இதா நினைச்சு வந்து ஒரு நாளைக்கு ஒரு 10 பேராவது மினிமம் வந்துருவாங்க. நாங்க இப்போ எல்லா விழாக்களிலும் எல்லா சிறப்பு நிகழ்வுகளிலும் புத்தகங்களை பரிசளிக்கிறதை நாங்க வழக்கமா கொண்டு இருக்கிறோம். புத்தகங்களை எந்த அளவுக்கு நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட சமுதாயமும் மக்களும் வளர்ச்சி அடைவாங்கன்றது எங்களோட இது. எப்படியாவது வாசிப்பு பழக்கத்தை மக்கள்கிட்ட கொண்டு போயிடணும் அப்படின்ற ஒரே நோக்கம் தான். இலவசமா நாங்க இதை பண்ணிட்டு இருக்கிறோம். எங்ககிட்ட நிறைய புத்தகங்கள், இளம் எழுத்தாளர்களோட புத்தகங்கள் எல்லாமே இருக்கு. நிறைய பேர் இங்க வந்து, அதுவும் காவல்துறையை சேர்ந்தவங்களாம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏஆர்ல உள்ளவங்களாம் வந்து புக்கை எடுத்துட்டு போய் படிச்சுட்டுலாம் கொண்டு வந்து எனக்கு கொடுத்தது எனக்கு ரொம்ப மகிழ்வா இருக்கு. என்கிட்ட புத்தகத்தை விலைக்கு வாங்கிட்டு இது இங்கேயே இருக்கட்டும், இதை மத்தவங்களுக்கு கொடுங்கன்னு கொடுத்துட்டு போன காவல்துறை அதிகாரிகளை எனக்கு தெரியும். அவங்களாம் வந்து எனக்கு அவ்வளவு சப்போர்ட் பண்ணாங்க. எல்லாரும் சொல்லுவாங்க இங்க நிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க அப்படி இப்படின்னு. அப்படிலாம் இல்ல, ரொம்ப அன்பா என்னை நடத்துனாங்க. அதுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்றேன் சார். ஏன்னா நாங்க இதை வந்து மாணவர்களும் இளைஞர்களுமா சேர்ந்து பண்றோம். எங்க காரைக்களம், குவியம், அப்புறம் இன்னும் சில அமைப்புகளை சேர்ந்துதான் நாங்க இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். எல்லாருமே மக்கள் பார்த்த உடனே ஒரு வித்தியாசமா என்ன இது அப்படிங்கிற அப்படி இருக்கச்சுலதான் எனக்கு அருந்ததி அரசனை பழக்கமானாரு. மிகவும் நல்ல மனிதர். அதாவது என்ன சொல்றது, ஒரு குழந்தை மாதிரி. அவர் வந்து ஒரு புக் எடுத்துட்டு வாசிட்டு இது இப்படி இருக்குது, இது அப்படி இருக்குன்னு அதை சிலாகிச்சு பேசும்பொழுது இல்ல, அவ்வளவு ஒரு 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 மகிழ்வான தருணமா அது அமையும். இந்த இடத்துல நாங்க திரு படத்தை பத்தி பேசியிருக்கோம். நிறைய டிஸ்கஷன் வந்து எங்க வண்டியில வச்சு நடக்குது. அதனால நீங்களும் இந்த இடத்துல இருக்கிற எல்லாருமே தினமும் 8 மணில இருந்து, ஒரு நாள் கூட லீவ் கிடையாது, 8 மணில இருந்து 10 மணி வரை வண்டியோட நான் இந்த இடத்துல காத்துக்கிட்டு இருப்பேன். நீங்க யாருனாலும் வரலாம், எப்பனாலும் வரலாம். உங்களுக்கு தேவையான கதை, நாவல், இன்னும் மோட்டிவேஷனல் புக் எல்லாமே இருக்கு. நீங்க எடுத்து படிக்கலாம். உங்க வீட்டுக்கு வேணா எடுத்துட்டு போகலாம். இது எந்த விதமான விலையோ இது விற்பனையோ அந்த மாதிரிலாம் கிடையாது. நீங்க வந்து ஃப்ரீயா இதை படிச்சுட்டு போகலாம். உங்க எல்லாரோட ஆதரவும் எங்களுக்கு தேவை. இன்னும் நிறைய இடங்கள்ல நீங்க நிறைய வாசிங்க, புத்தகங்களை மக்கள் கிட்ட கொண்டு போங்க. வாசிப்பு தான் மனுஷனை மேம்படுத்தும். வாசிப்பை நேசிப்போம், வாசிப்போம், வளர்வோம். நன்றி.